அது ஒரு பள்ளிக்கூடம். ஆசிரியர் மாணவர்களை பார்த்து யாருக்கெல்லாம் பரலோகம் செல்ல ஆசை என்று கேட்டார். ஒரே ஒரு மாணவன் மட்டும்தான் கையை உயர்த்தவில்லை. மற்ற அனைவரும் கரங்களை உயர்த்தியிருந்தார்கள். உடனே ஆசிரியர் சிறுவனை பார்த்து, ஏன் தம்பி உனக்கு பரலோகம் செல்ல விருப்பமில்லையா என்று கேட்டார்கள். அதற்கு அவன், நம்முடைய தேசத்தில் எண்ணி முடியாத அடிமை மக்கள் கேவலமாக நடத்தப்படுகிறார்கள். எப்படியாவது நான் படித்து பெரியவனாகி பாடுபட்டு அவர்களுக்கு விடுதலை வாங்கிக் கொடுக்க வேண்டும். அதற்கு பின் நான் பரலோகம் செல்ல வேண்டும் என்று கூறினான். தாயை இழந்த சிறுவன் ஏழை தந்தையின் முயற்சியினால் வளர்க்கப்பட்டான். படித்து பெரியவனாக வளர்ந்தான். அரசியலில் நுழைந்தான். தேர்தலில் பலமுறை தோல்வி கண்டான். நாள் ஒன்று வந்தது. அவன் அமெரிக்க ஐக்கிய நாட்டின் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டான். ஆம், அவர்தான் ஆபிரகாம் லிங்கன். தேவ கிருபையினாலும் அவரது விடாமுயற்சினாலும் மக்களுக்கு அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை வாங்கிக் கொடுத்தார். அடிமை வியாபாரத்தை முற்றிலும் ஒழித்தார். அவர் மரணமடைந்த பொழுது அவருடைய அடக்க ஆராதனையை காண பலர் சென்றார்கள். அந்த திரள் கூட்டத்தின் மத்தியில் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்ற ஒரு தாய் தன் சிறு மகனுடன் நின்றிருந்தாள். சவப்பெட்டி அனைவரும் பார்க்கும்படியாக உயரமாக கொண்டு வரப்பட்டது. அப்பொழுது அந்த தாய் தன்னுடைய சிறிய மகனை உயரமாக தூக்கி பிடித்து, மகனே, இவர் உனக்காக எனக்காக வாழ்ந்து மரித்தவர் என்று கண்ணீரோடு கூறினாள். இந்த உலகத்தில் அடிமைகளாய் வாழ்ந்த மக்களுக்கு விடுதலைக்காக போராடியவர்தான் ஆபிரகாம் லிங்கன். இந்த உலகத்தை கடந்து நிம்மதியாய் அவரோடு வாழ முடியாதபடி பாவ அடிமைத்தனத்தில் இருக்கும் மனுக்குலத்திற்கு நித்திய விடுதலையை பெற்றுத் தருவதற்காக தன்னுடைய ஜீவனையே பலியாக கொடுத்தவர்தான் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். இயேசு எனக்காகவும் மரித்தார் என்பதை நம்பும் ஒவ்வொருவருக்கும் நித்திய வாழ்க்கையை கொடுக்க இறைவன் காத்து நிற்கிறார். உங்களுக்கும் அந்த நித்திய வாழ்க்கை வேண்டுமா?